பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அண்ணாமலைக்கு edapadi ஏரியாவிலேயே வந்து ரசிகர் மன்றம் ஆரம்பித்திருக்கிறார்கள். அண்ணாமலையும் சமீப நாட்களாக ரஜினியை போய் முதல்ல பார்த்துட்டு வந்திருக்காப்புல. ரஜினி என்னுடைய தலைவர், அவர் ஒரு குரு, அடிக்கடி சந்திப்போம், எப்பயாவது சந்திச்சாதான் நீங்க அரசியல் ரீதியாக கேட்கணும், நாங்கள் ரெகுலராகவே மீட்டிங்ல தான் இருக்கோம். வழக்கமா இது மாதிரி வெண்ணிற ஆடை மூர்த்தி அந்த மாதிரி அந்த செட்டு நடிகர்கள் வந்து ரஜினியோடு காலை முதல் மாலை வரை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் சாய் விசித்ரால உட்காந்து ப்ளூ லேபிள் அன்னைக்கு தாங்க சாப்பிட்டேன்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்கன்னு வைங்க. அப்படி இல்லாமல் இந்த முறை அண்ணாமலை போயிட்டு இது நட்பு ரீதியானது, அவர் ஆன்மீகம் யோகா பற்றி எல்லாம் எனக்கு சொல்லி தருவாரு, ஸோ நீங்க வந்து இதில் பாலிடிக்ஸ் எல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் நான் வந்து எதை பண்ணாலும் வெளிப்படையாக தான் பண்ணுவேன், கேமரா வச்சுட்டு தான் பண்ணுவேங்கிற ரேஞ்சில் அது ஒன்று. டிடிவி போய் பார்த்துருக்காப்புல. டிடிவி தினகரன் வந்து எடப்பாடியுடைய தலைமை ஏற்பது, கூட்டணி தலைமை ஏற்பது, edapadi முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்பது என்கிற கேள்விக்கே இடம் இல்லை, வேற ஏதாவது பேசுறேன்னா பேசுங்க.
ஆனா edapadi edapadi வந்து ஒரு இது வைப்பாராம் பாஜக தலைமையில், அண்ணாமலை நீக்கினாதான் அவங்களோட கூட்டணின்னு.
ம் ம்
அவங்களும் அண்ணாமலை நீக்க வேணாம். நீக்கினதுக்கப்புறம் இந்த கூட்டணியில் இருக்க ஒரு நாலு பேர் வெளில போயிடுவாங்களாம். அவங்கள்ட்ட பூரா அண்ணாமலை போய் edapadi நல்லவருங்க, அவரை ஏத்துக்குங்க, அவர் முதலமைச்சர் வேட்பாளரை ஏத்துக்குங்க,
அவ முன்ன முன்ன எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வச்சு பொழங்குங்க, இனிமேல் அது கரெக்டா இருக்கும்.
இருக்கும், எங்கேயும் வீடு தாண்ட மாட்டாரு அப்படின்லாம் சொல்லி அண்ணாமலை போய் இப்போ சிபாரிசு, அடுத்து ஓபிஎஸ் பார்க்க போறேன், சசிகலா பார்க்க போறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் காணக்க கிடைக்காத காட்சிகள்.
சிபாரிசு. அண்ணாமலையுடைய வார் ரூமும் இப்பெல்லாம் குஷி ஆயிட்டாங்க. இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தனி கட்சியை தவிர வேறு வழியே கிடையாது.
ம் வழி இல்லை. ம்
அண்ணன் வந்து ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிட்டாப்புல, அடுத்து தனி கட்சி தான், அதனால நம்ம நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு தெரியுறாங்க. ஒருத்தன் போட்டிருந்தான், இந்த ரஜினியை சந்தித்து விட்டு பிரஸ் மீட் கொடுத்தவுடன் Annamalai displays brilliant political acumen. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இப்படியே பாஜக டெல்லி பாஜக தலைமையும் தமிழ்நாடு பாஜக தலைமையும் அண்ணாமலையை மதிக்காமல் இப்படியான குடைச்சல்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தால் அவர் டக்குன்னு ஒரு நாள் போய் இப்போ அதிமுக காரங்க எப்படி தர்மயுத்த உட்கார்றாங்களோ அது மாதிரி ரஜினியை போய் பார்த்துட்டு வருவாரு, கட்சி ஆரம்பிப்பாரு அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் கட்சி ஆரம்பிப்பாரு. ம்
அதே மாதிரி நடக்கிறது. ரஜினியோடு சேர்ந்து இந்த ஆன்மீகம் பற்றி பேசுவதாக அண்ணாமலை சொல்வதன் மூலமாக மீண்டும் அந்த ஆன்மீக அரசியலுக்கு உயிர் கொடுத்து
ஆன்மீக ஜனதா கட்சி
ஒரு சுதந்திரமான பாதை, பாஜகவுடைய கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சுதந்திரமான ஆன்மீக அரசியல் பாதைக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு சிக்னலை வந்து அண்ணாமலை ஜனங்களுக்கு, தேசியவாதிகளுக்கு கொடுக்குறாப்புல.
பாஜக. ரஜினி தான் இதுலயே
ரஜினிகாந்துக்கும் அண்ணாமலைக்குமான முன் வரலாறும் அந்த மாதிரி தான் இருக்கிறது. அது நம்ம தனியா சொல்ல தேவையில்லை.
ம்
ரஜினிகாந்த் ஒரு வேளை கட்சியை தொடங்கி இருந்தால் அதனுடைய முதலமைச்சர் வேட்பாளரும் கூட அண்ணாமலை தான் அப்படின்னு அந்த சமயங்கள்ல இருந்தே, ஆன்மீக அரசியல் சமயங்கள்ல இருந்தே தேசியங்கள் உலவி வந்தன.
ம்
அதுக்கு வந்து இன்னைக்கும் ஒரு வேல்யூ இருக்கு.
வேல்யூ இருக்கு.
ஒரு கட்சியை தொடங்குறதுங்கிறது எளிமையானது கிடையாது. ஆனால் அதுக்கு பாஜகவிலிருந்து அவர் வந்து வெளியேற்றப்படணும்.
ம்
பாஜக அண்ணாமலையை நீக்கினால் அது அண்ணாமலையின் மீது ஒரு அனுதாபத்தை உருவாக்கும். அவர் வந்து இன்ஸ்டன்டா ஒரு ஹீரோவா மாறுவாரு. பாஜக அந்த வாய்ப்பை கொடுக்குமா? அப்படியெல்லாம் பாஜக யாரையும் நீக்கிறது கிடையாது. ஊரறிந்த மொன்னமாரிகளை கூட அவர்களாக நீக்குவது கிடையாது.
ம்.
ஓரங்கட்டி வைப்பாங்க, அவங்களா போனா தான் உண்டு. ஸோ அந்த வாய்ப்பை பாஜக கொடுக்காது. ஆனால் பாஜகவிலிருந்து அண்ணாமலை வெளியேறுவதற்கு வேறு வழிகள் உள்ளன. பாஜகவும் அதனுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக பாஜக தலைவர்களும் அண்ணாமலையை துரோகியாக சித்தரிக்கலாம். அது ஒண்ணுதான் ஆபத்து. அதை சமாளிக்க முடிந்தால் குறிப்பாக படித்த தற்போதைய தமிழக பாஜக தலைமை மற்றும் அதனுடைய மந்தமான செயல்பாடுகளால் ஏமாற்றம் அடைந்த தேசியவாதிகளுடைய நம்பிக்கை அண்ணாமலை நிச்சயமாக பெற முடியும்.
ஏன் நயினாரை போட்டு நாலு மாதம் தானே ஆகுது, அதுக்குள்ளேயே அவர் பெர்ஃபார்மன்ஸ்லாம் எதிர்பார்த்தாங்க.
ம்.
ஏன்னா புரியல எனக்கு. அண்ணாமலையை வச்சு ரெண்டு எலெக்ஷன்லாம் பார்த்தாங்க, நக்கிட்டு போய் உட்காந்துருக்காரு அவரு, அதனால விரட்டி விட்டாங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த அதிமுக பாஜக கூட்டணி அதைவிட பலமான ஒன்றை உருவாக்கினால்தான் திமுகவுடைய வாக்கு வங்கியை தாண்டி வெற்றி பெற முடியும். இதுதான் சினாரியோ. இதை உருவாக்குவதற்கு அன்றைக்கு இருந்த அதிமுக பாஜக கூட்டணியில ஆடானா சில பேரை சேர்த்தி ஒரு பெரிய கூட்டணியாக உருவாக்கணும்னா அது தன்னால் மட்டும்தான் முடியுங்கிற ஒரு தோற்றத்தை தான் அண்ணாமலை இவங்களை சந்திப்பதன் மூலமா எல்லாம் உருவாக்க ட்ரை பண்றாப்ல. நயினார் நாகேந்திரனை இந்த பதவிக்கு போட்ட உடனேயே இவர் ஒரு டம்மி பீஸு, இவர் அதிமுக காரரா தான் மனதளவில் செயல்படுகிறார், இவருடைய நோக்கங்கள் பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்ப்பது அல்ல, தன்னையும் தன்னை ஆதரிக்கக்கூடிய சில பேருக்கும் அதிமுக கூட்டணியிலிருந்து கொண்டு எம்எல்ஏ பதவிகளை பெறுவதுதான் அதிகபட்சமா இவங்க திட்டமிடுவதே அப்படின்னு வார் ரூமை வைத்து அண்ணாமலை வந்து முதல்ல ஆழம் பார்த்தாப்புல.
ம்.
ஒரு கட்டத்தில் இதை பொறுக்க முடியாத நயினார் அண்ட் கோ எந்த ஆதாரங்களை டெல்லியில் காட்டி அண்ணாமலை ஒரு போர்ஜரி ஆசாமி, நீங்க கொடுத்திருக்கக்கூடிய பதவியை எதற்கு அண்ணாமலை பயன்படுத்திட்டு இருக்கார் பாருங்கன்னு ஆதாரப்பூர்வமா டெல்லியில காட்டி அந்த பதவியை புடுங்கினார்களோ அந்த ஆதாரங்களை இந்த கல்யாணராமன் மாதிரியாக, அதாவது கட்சியிலிருந்து தாமரை இலை தண்ணீராக ஒட்டி ஒட்டாம இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து, ஆர் எஸ் எஸ் ஆட்களை வைத்து லீக் பண்ணாங்க.
ம். ம். ஆனா பழைய ஆர்எஸ்எஸ் மாரிதாஸ், கல்யாணராமு.
இவங்களை எல்லாம் இவங்க எல்லாம் வந்து கட்சியில நேரடியா இருக்காங்களா பொறுப்புல இருக்காங்களான்னு தெரியாது. பேசுனதற்கு கட்சி வந்து நயினார் நாகேந்திரனோ அல்லது தமிழ்நாடு பாஜகவிங்கோ வந்து பொறுப்பேற்றுக் கொண்டு வேண்டிய தேவையில்லை. இப்படியான ஆட்களை வைத்து வெளியிட்டார்கள். இதனுடைய குடைச்சலே தாங்க முடியாம தான் அண்ணாமலை பிரஸ் மீட்டில் வந்து நான் வந்து எந்த ஒரு அரசு பதவிகள்லையோ எதுலையுமோ இல்லை, நான் சம்பாதிக்கிறத விட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன், என் ஒய்ஃப் வந்து ஒரு தொழில் பார்க்குறாங்க, எங்களுக்கு வரக்கூடிய சேமிப்பு பணத்தை வைத்து ஆர்கானிக் விவசாயம் பண்ணுவதற்காக ரொம்ப நாளா பார்த்து அந்த லேண்டை வாங்கி வச்சிருக்கோம், எல்லாமே அபிஷியலா தான் வாங்கியிருக்கோம்.
ம்.
நீ அபிஷியலா வாங்கினேங்கிற டாக்குமெண்ட் அவங்க போட்டாங்க, அது பிரச்சனை இல்லை, அதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, அதை கடந்த வருடம் காட்டியிருக்கியா?
ம்.
திடீர்னு அந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு? கடன் வாங்கினதா சொல்றையே, எதுவுமே இல்லாத உனக்கு எந்த வங்கியில் எதன் பேரில் இத்தனை கோடி லோன் கொடுத்தாங்க?
ம்.
லோன் கொடுத்ததற்கான ஆதாரம் எங்க? ஏன்னா லோன் இல்ல,
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு ஆடு வச்சிருக்கேன்னு சொன்னியே, அதை வச்சு கொடுத்தாங்களா ம்.
கொடுத்தாங்களா? அப்போ லோன் வாங்கினதாக சொல்லுகிறாரே தவிர அந்த டாக்குமெண்டில் லோன் அடிப்படையில் இந்த சொத்து வாங்கப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ வரைக்கும் அவங்க அதை டிஸ்க்ளோஸ் பண்ணவும் அண்ணாமலை தயாராக இல்லை. நான் இந்த தொழிலெல்லாம் வந்து பிரதம மந்திரியுடைய ஒரு திட்டத்துல பால் பண்ண வைக்கிறதுக்கு தான் லோனே கேட்டிருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட இவங்க சொல்ற கணக்குப்படியே ஆறு ஏழு கோடி ரூபாய், எத்தனை இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மார்க்கெட் மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு லேண்டுக்கு வெறும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயில பான் பால் பண்ணை அமைக்கிறதுக்கு பிரதம மந்திரி திட்டத்துல லோன் வாங்குறேன், அதுக்கு காத்துட்டு இருக்கேன்னு சொன்னா கேட்கறவன் என்னம்பா
இதுல வந்து பிரதமருடைய கையும் இருக்குங்கிற லெவலுக்காக இருந்து
அப்படின்னு இழுத்து விடுறது. இதெல்லாம் வெளியே வரப்போவும் தான் ஆடு வந்து கொஞ்சம் ஜெர்க்காச்சு. ஜெர்க்கானதோட நிற்காமல் அதற்கடுத்தும் அமைதியாகாமல் மேலும் பல கூட்டணி குழப்ப வேலைகள், தரகு வேலைகள்லாம் ஈடுபட போகவும் தான் பிரபல பொலிட்டிக்கல் புரோக்கர் கஞ்சா சங்கருக்கே அசைன்மெண்ட்டை கொடுத்து மேலும் பல ஆதாரங்களை சரியா இருக்கும்
ம். இவரை பிடிச்சா சரியா இருக்கும், இவரு தான் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் லாய்க்கு
அப்படின்னு வெளியிட ஆரம்பித்து விட்டாரு.
அவரையும் இப்ப கழட்டி வேற விட்டாங்க எல்லா பக்கமும்.
ம் அவன் சொல்றானே, அவனை வந்து இனி யாருமே நம்ப மாட்டாங்க. அவன் என்ன நினைக்கிறான்னா, அதிமுகவுடைய வியூக வகுப்பாளராக தான் ஆக வேண்டும்.
ம்.
கருக்காப்பல்லோட கஞ்சா குடிக்க ஒருத்தனை போட்டா கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்னு அவன் ஏன் கேட்கறான்னா, அது தானே அங்க இருக்க வேண்டும்.
ம். ம்.
அந்த இடத்தை இனி கொஞ்சூண்டு குருவி மூளை இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி கூட கஞ்சா சங்கருக்கு கொடுக்க மாட்டான்.
ம்.
ஏன்னா நீ போன இடத்துல எல்லாம் என்ன பண்ணுன, நீ போற இடத்துல எல்லாம் வீடியோவும் ஆடியோவும் ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை வைத்து மிரட்டி காசு வாக்குறதுங்கிறது நீ இப்ப வரைக்கும் நிறுத்த மாட்டீங்க.
ம்.
உன்னை எந்த நம்பிக்கையிலும் எந்த அரசியல் கட்சி தலைவனும் நடையேத்த மாட்டான்.
ஹே ஹேபிச்சுவல் அஃபண்டர் மைண்ட்ல தொழில் இது இதே வேலையா சைக்கிள் திருடுனா சைக்கிள் பண்ணியே திருடிட்டே இருப்பேன் வாழ்க்கை முழுக்க. அது மாதிரி இவன் வந்து வீடியோவும் ஆடியோவும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுனா அதையே பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் விஷயம் தெரிஞ்ச எவனுமே வந்து நடையேத்த மாட்டான். அந்த லெவல்ல இருக்கு உன்னுடைய பூலவாக்கு. சரி, உன்னை அதிமுகல சேர்க்கலையா? ஆனா அதிமுக கடந்த காலத்துல தன்னுடைய கட்சி சார்பான விளம்பர ஆடுகளை எல்லாம் வந்து பெலிக்ஸுக்கு, கஞ்சா சங்கருக்கு இவங்க சேனல் எல்லாம் போட சொல்லி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அவன் வந்து கிட்டத்தட்ட அந்த மதுரை எழுச்சி மாநாட்டுக்கெல்லாம் ஒரு கரைவேட்டி கட்டாத அதிமுக காரன் மாதிரியே தான் போயிட்டு வந்துட்டு இருந்தான்னு வைங்க.
ம். ஆமா,
அந்த வழியை அதிமுகவில் அடைத்து விட்டார்கள். அதை அடைத்ததற்கு யாரு காரணம் தெரியல. ராஜ் சத்தியனை தான் வந்து கஞ்சா சங்கர் கடிச்சிட்டு இருக்கான்னா வழியை அடைத்தது அவர் தான் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அவருதான்.
இது ஒரு பக்கம். இங்கு நின்று போன காசை பாஜகவிலிருந்து ஓபன் செய்து விட்டிருக்கிறார்கள். அதுவும் சமீப காலத்தில் செய்து விட்டிருக்கிறார்கள். இப்ப பார்க்க வேண்டிய விஷயம். இதை கூட நாம கண்டுபிடிக்கல. பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலை ஆதரவாளர்களே அண்ணாமலையுடைய பினாமி சொத்துக்களை பற்றி பட்டியலிடக்கூடிய இந்த வீடியோவுக்கு சமீப காலமாக கஞ்சா சங்கருடைய சேனலுக்கு பாஜகவிலிருந்து அபிஷியலாக விளம்பரம் கொடுக்கிறார்கள். amitshah கடந்த காலத்தில் செய்த அக்கிரமங்கள், மோடியுடைய குஜராத் கால கொடுமைகள் எல்லாத்தை பற்றியும் இவர் பேசிக்கொண்டு இந்த புரோக்கர் பேசிட்டே இருக்கான். பேசுற அந்த வீடியோவுக்கே நீங்க modi பர்த்டேக்கு விளம்பரம் கொடுக்குறீங்கன்னா அப்ப சங்கிகளை எல்லாம் பார்த்தா என்ன எப்படி தெரியுது அப்படின்னு கேட்க தொடங்கி இருக்கிறார்கள்.
பாஜக இருந்தே காசு கொடுங்க. ம். ம்.
அதாவது கஞ்சா சங்கருடைய சேனலுக்கு விளம்பரமும் கொடுத்து பணம் கொடுத்து அண்ணாமலையுடைய கருப்பு பக்கங்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து போடுங்கள், இருக்கக்கூடிய எல்லா பெயர்களையும் பினாமியாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பெயர்களையும் சந்திக்கு இழுத்து விடுங்கள் அப்படின்னு அசைன்மெண்ட் கொடுத்து இதை நிகழ்த்துகிறார்கள்.
ம். ம்.
நாம சொல்ல பாஜகவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சங்கிகள் வந்து சரி அப்படி அவங்களுக்கு அண்ணாமலை மேல அத்தனை காண்டுனா அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு இவன் தானா கிடைச்சான், போயும் போயும் ஒரு புரோக்கரை வைத்து இதை தீர்த்து கொள்கிறீர்களேன்னு தமிழக பாஜகவை பிடிச்சி அவங்க கடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, இதெல்லாம் நடக்கும்போது இந்த விளம்பரம் கொடுக்கறது மட்டுமல்ல, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த எஸ் ஜே சூர்யாங்கிற பாஜகவுடைய நிர்வாகி உண்மையை வெளிக்கொண்டு வருவதில் சவுக்கு மீடியா சிறப்பாக செயல்படுகிறதுன்னு ஒரு வீடியோவை நேத்து தான் போட்டு சீசனிங் பண்றது.
அதான்.
அப்ப நீங்க எல்லாம் திட்டமிட்டு தான் இதை பண்றீங்க.
ம்.
நாராயணன் திருப்பதிங்கிறவர் தான் இந்த மீடியாவுடைய இன்சார்ஜ். இந்த மீடியாவுக்கு எது எதுக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்கணுங்கிறலாம் முடிவு செய்யக்கூடிய, அதுவும் நமக்கு தெரியாது. இதையும் சங்கிக தான் கேட்கறாங்க. வழக்கமா இந்த வேலையெல்லாம் நீங்க தானே பாப்பீங்க.
ம்.
அப்ப காசு இவனுங்களுக்கு போகுது, விளம்பரம் இவனுங்களுக்கு போகுதுன்னா இவனுங்க என்ன பேசணுங்கிறது உங்களுக்கு தெரியாம எப்படி இருக்கும்?
ம்.
அப்ப நீங்க எல்லாரும் ஸ்கெட்ச் போட்டு தான் அடிக்கிறீங்களா கேட்கறதானே செய்வானுங்க.
அண்ணாமலை ம்.
நமக்கே பாவமா தான் இருக்கு.
பாவமா இருக்கு.
ம்? அதாவது பவர் கையில் இருந்தபோது ஆடு வந்து தன்னுடைய சத்துக்கு மீறி தன்னை கற்பனை செய்து கொண்டதுடைய விளைவு தான் இதெல்லாம். அன்றைக்கு பாஜக தலை மாநில தலைவராக ஆட்ட போடுறாங்கன்னா போட்டவுடன் இதற்கு முன்பு இருந்தவர்களுக்கும் உனக்குமான ஸ்பெஷல் குவாலிட்டி என்னன்னா, நீ வேறு சில மாநிலங்கள்லாம் வேலை செஞ்ச ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, உனக்கு ஆங்கிலமும் ஹிந்தியும் தெரியும், மற்றவர்களுக்கு இருப்பதை விட இதெல்லாம் ஒரு கூடுதல் தகுதி. அதுவும் இல்லாம உனக்கு கொடுத்த பில்டப்பு படித்த இளைஞர், ஐபிஎஸ் விட்டு விட்டு ஆடுமைக்கு வந்த இளைஞர் எல்லாம் பில்டப் பண்ணி வச்சிருந்தாங்கிறனால ஒரு மவுசு கிடைச்சது.
ம்.
இதையெல்லாம் வச்சு நீ என்ன பண்ணுன? ஒண்ணு, உன்னை வந்து ஜெய் ஸ்ரீராம் போஸ்டர் அடி, modi வாழ்கன் போஸ்டர் அடின்னு ஒரு அச்சு மிஷினை கொடுக்குறாங்க, பிரிண்டிங் மிஷினை கொடுக்குறாங்கன்னா நீ என்ன பண்ற?
ம்.
ராத்திரி உட்கார்ந்து அது கூட பரவாயில்ல, கள்ள நோட்டு அடிச்சிடுற.
அண்ணாமலை வாழ்கன்னு அடிச்சுக்கிற. ம். அதுல
அதுதான் எங்களுக்கு பெரிய பிரச்சனை.
பிரச்சனை.
அண்ணாமலை வாழ்கன்னு அடிச்சதுல கூட பிரச்சனை இல்லை, நீ நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்து கள்ள நோட்டை அடிச்சு வச்சுட்ட.
கள்ள நோட்டு அடிச்சிடுற.
சரி, அதையாவது பதுக்கி வச்சு வச்சதோட நீ நிர்ணயா, கட்சியவாவது வளர்த்தியா?
ம்.
எதுவுமே கிடையாது. அப்ப அதுக்குள்ள ஒரு
இல்ல, அதுல வந்து இல்லாத இதெல்லாம் கே- பேசுறது. செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ள வச்சா நான் கோயம்புத்தூர்ல எம்பி ஆயிருவேங்கிறது.
அந்த மிஷினே ஈடி தான். இப்ப ஈடியுடைய ஒரு அதிகார மையத்தை தமிழ்நாடு பாஜக தலைமையுடன் கனெக்ட் பண்ணி விடுவதற்கு டெல்லி ஏன் முயல்கிறது?
ம்.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடக்கிறது. திமுகவுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கு என்னென்ன திட்டமிடணுமோ நீங்க இவனோட சேர்ந்து திட்டமிடுங்க. உனக்கு ஏதாவது ஐடியா கிடைச்சா அதை ஈடியில சொல்லி நீ இப்படியெல்லாம் குடைச்சல் கொடு அப்படின்னு தான் ஈடியை உன்னோட கோத்து விடுறாங்க.
ம்.
அந்த ஈடியை வைத்து கல்லு சும்மாதானே இருக்குன்னு நீ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தொழிலதிபர்கள், தொழில் நடத்துபவர்களை எல்லாம் மிரட்டுவதற்கு, அவர்களிடம் இருந்தாலும் பணம் பறிப்பதற்கு, ஆல்ரெடி எதுலையாவது மொல்லையில சிக்கினவர்களை காப்பாற்றுவதற்கெல்லாம் இதே கான்டாக்டை நீ பயன்படுத்த தொடங்கின. இதன் மூலமாக மிகப்பெரிய அளவுல சம்பாதிச்சிட்ட.
சம்பாரிச்ச.
இதுதான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. இதெல்லாம் தரக்கூடிய மிதப்பு தான். ஏன் இதே கஞ்சா சங்கரை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் டீல் பண்ணி ஒரு பிரச்சனையில மீட்டு எடுத்துட்டு வந்து இவரு சாமிநாதன் கேஸ் முடிஞ்சப்ப முடிஞ்சோடனே நீ தானே உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா பண்றேன்னு வேற சொன்னதா அவனே சொன்னானே.
ம். ஆமா ஆமா.
அப்ப அப்படியான ஆளே உனக்கு இன்னைக்கு வாழைப்பழம் கொடுத்து விட்டான் என்றால் அப்ப உன்னுடைய நிதர்சனம் என்ன?
ம்.
பவர் பொடுங்க புடுங்கப்பட்டால் நீ யார்?
ம்.
அரசியல்ல பழந்தின்னு கொட்டை போட்டவர்கள் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்தில் பவர் புடுங்கப்பட்டால் நீ ஒரு சாதாரண வெள்ளாடு அப்படிங்கிறது தான் இது மூலமா தெரிய வந்திருக்கு.
அவசரப்பட்டிய குமார் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவசரப்பட்டார். ம்.
ஆட்டோட திட்டம் வந்து சிம்பிளுங்க. பாஜக ஒரு எல்லா யாருக்கு தலைமை மாநில தலைமை மாதிரியான பொறுப்புகளை பாஜக கொடுக்கும்போது ஒரு நாலு வருஷம் கொடுக்கும். அதுல ஒரு சின்ன ஓட் பேங்க் வளர்ச்சியை அது எதிர்பார்க்கும். ஏன்னா அது கொடுக்கறதே தமிழ்நாட்டுல ஒரு பாஜக மாநில தலைவர் போடுறோம்னா அவங்க போடுற பிளானே இதுக்கு முன்னாடி எந்த ஜாதியில இருந்து போட்டிருக்கோம், அதுல இருந்து எவ்வளவு எடுத்திருக்கோம், அப்ப புதுசா ஒரு ஜாதியில போட்டா அதுல இருந்து இளைஞர்கள் வருவாங்களா, புது உறுப்பினர்கள் வருவாங்களா, அப்படியே நாலு நாலு வருஷத்துக்கு இருக்கிற இருபது முப்பது பெரிய ஜாதிகள்ல இருந்து சேர்த்தாலே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட முடியுங்கிறதான் அவங்களுடைய பிளானே.
ம்.
இந்த அடிப்படையில தான் அண்ணாமலையும் இழுத்து போட்டது. ஆனால் நான்கு வருடத்தில் தன்னை மாற்றக்கூடாதுங்கிறதுக்காக பாஜக உடைய வாக்கு வங்கி என்ன, அது எப்பவுமே பெரிய கட்சி ஒன்றோடு துணையாக தான் இருக்க முடியுமே தவிர தனிப்பெரும் கட்சியாக தமிழ்நாட்டில் வளர முடியாதுங்கிற நிதர்சனம் தலைமைக்கு புரிஞ்சாலும் இவன் ஒரு கனவை விதைச்சான். நீங்க வந்து ஒரு பத்து வருஷம் என்ன கேள்வி கேட்காம விட்டீங்கன்னா முதல்ல தோக்குற மாதிரி இருந்தாலும் எதிர்கட்சியாக நான் மாத்தி காட்டுறேன்.
ம்.
இங்கு அதிமுக ரொம்ப வல்னரபுளா இருக்கு, அதை அழித்து அதனுடைய வாக்கு வங்கியை என் பக்கம் திருப்பி பாஜகவை தமிழ்நாட்டில் பிரதான எதிர்கட்சியாக வெல்றது ரெண்டாவது, முதல்ல எதிர்கட்சியா நான் மாத்தி காக்குறேன். அதுக்கு நீங்க இந்த நாலு வருஷத்துக்கு மாநில தலைமையை மாத்துவேங்கிற அந்த செயல்முறையை கொஞ்சம் தள்ளி வைக்கணும். எனக்காக நீங்க இதை பண்ணணும்.
ம்.
என்ன நீங்க அடுத்த பத்து வருஷத்துக்கு கண்டுக்கூடாது. ஏன்னா எனக்கே இப்பதான் முப்பதுகளின் இறுதி, நாற்பது வயசு தான் ஆகுது. என்கிட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தை கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஐம்பது வயசு நெருங்குறப்ப உங்களுக்கு வெளிச்சத்தை காட்டிடுவேன் அப்படின்னு ஒரு திட்டத்தை வைத்துதான் செயல்பாடு.
ம்.
ஆனால் இதற்கு இடையில நீ பண்ணின இந்த மொல்லையெல்லாம் மேல டெல்லிக்கு போகும்போது அவர்கள் உன்னை ஓச்சு விடுறதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னைக்கு துரத்தி விட்டாங்க. இதை அண்ணாமலை எதிர்பார்க்கல.
ம்.
நாம ஒரு பெரிய கனவு விதைச்சிருக்கோம்ல, கண்டிப்பா நமக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க, குறைஞ்சது இன்னொரு நாலு வருடமாவது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த அது உனக்கு இப்ப நடக்கல. நிதர்சனம் புரிந்தவுடன் போயும் போய் புரோக்கர் எல்லாம் வந்து உன்னை கடிச்சு வைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்ட. நீ வந்து அவ்வளவு பெரிய இருந்தா அவன் சொல்றான்ல, எத்தனை பேருடைய தங்கச்சி வீட்டுக்காரரு உங்க அக்கா எல்லாரு பேரையும் இழுத்து விடுறான்.
ம். பட்டியல். ம்.
கேஸ் போடணுமா வேணாமா?
ஆமா. நேரம் வந்து எவ்வளோ தூரம் பேசியிருக்கணும்.
ஆஹ் பேசி இருக்கணும்ல.
அது உங்க அக்கா வந்து மலேசியாவுக்கு போயிருக்கு, ரப்பர் தோட்டம் வாங்க.
ஆஹ் ரப்பர் தோட்டம் வாங்க போயிருக்கு அப்படின்னு சொல்றான்.
ம்.
நல்லா பேசி, நேத்து தானே சொல்லியிருக்க நீ, இந்தியாவிலேயே என் அளவுக்கு அவனும் பேட்டி கொடுத்தது இல்ல, மோடிக்கு செக் வைக்கிறாப்புல.
ம். ம். ம்.
ஏ அவனு பேட்டியே கொடுத்தல்லடா அவரு, நான் தான் அதிகமா பேட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பண்ணி.
<laughs>
இதை பத்தி நீ வந்து பேட்டி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு புரோக்கர் சொல்றான், இந்த பத்து பதினஞ்சு கம்பெனிகளும் என்னை சுத்தி இருக்கக்கூடிய பினாமிகள்னு தான் சொல்றான், எங்க அக்கா எங்க தங்கச்சி வீட்டுக்காரர் எல்லாரும் எனக்கு பினாமின்னு சொல்றான்.
ம். ம்.
இதெல்லாம் உண்மையா பொய்யா?
ம்.
அப்படிங்கிறத நீ பிரஸ் மீட் வச்சு நீ தான் இது பண்ணணும். அது ரெண்டாவது, நீ வழக்கு போடணும் முதல்ல.
ம்.
சட்ட நீ என்ன இருந்தாலும் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி அல்லவா, உன்னை பத்தி இப்படி அவதூறு பேர்ப்பாங்கன்னா நீ ஒரு கேஸை போடணும்.
ம். அதுல வந்து இவர் டிஆர் பாலு வந்து சைதாப்பேட்டை கோர்ட்ல இவர் குறுக்கு விசாரணை பண்றாராம்.
பாஜக தலைமையை பொறுத்த வரைக்கும் நயினாருடைய இந்த கவுண்டர் அட்டாக்கை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா முதல்ல அதை ஆரம்பித்தது இந்த கூட்டணிக்குள் குழப்பம் விளைவிக்க அந்த முயற்சியெல்லாம் முன்னெடுத்தது அண்ணாமலை. அதற்கான கவுண்டரா தான் நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். இதை இந்த இவன் இவன் பண்ணிட்டு இருக்க மொல்லையெல்லாம் வெளியே சொன்னாதான் வாயடங்குவான்னு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்னு தெரிஞ்சுதான் பண்றாங்க. மேலையும் கூட அண்ணாமலை மீதும் இதுல மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியாது. இப்ப என்னன்னு சொல்ல முடியும்? நாலு வருஷம் உனக்கு பதவி கொடுத்தோம், நீ கொள்ளையடிச்சிட்ட, உங்ககிட்ட இத்தனாயிரம் கோடி சொத்து இருக்குன்னா ஒப்பு ஈடு ரைடா விட முடியும்?
ம். இடி ரைடா விட முடியும்? ம்.
செய்ய முடியாது. அது ஒத்துக்க ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்குற மாதிரி ஆகும். இப்ப வந்து BJP க்கே விபூதி அடித்திருக்கிறார் அண்ணாமலைங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய செய்தி.
செய்தி. ஆனால் அது அந்த வகையில் வந்து பரவாயில்ல தான் சொல்ல முடியும், பாராட்டணும்.
பாராட்டணும், சும்மா சொல்லக்கூடாது.
ஆமாம், என்னதான் இருந்தாலும் ஒரு வந்து ஒரு நான் பிராமின் பாப்பாங்களுக்கு பூரா விபூதி அடிச்சிருக்கான் அப்படிங்கிறது வந்து ஒரு பாராட்ட தகுந்த விஷயம்.
ம் ஏங்க இன்னைக்கு வந்து பிரஸ்ல கேக்குறாங்க நயினார் நாகேந்திரன்ட்ட, பாஜகவுக்கு நீங்க தலைவரா அண்ணாமலை தலைவரா
ம். அவர் போய் பேசிட்டு இருக்காரு கட்சி கட்சிக்கு.
பேசிட்டு இருக்காருன்னு கேட்டு நயினாருக்கு அதை எப்படி எதிர்கொள்றதுன்னே தெரியல. நீங்க கேள்வி இப்படி எல்லாம் கேட்கறது ரொம்ப தப்பு. எங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை மூட்டி விடுற மாதிரி நீங்க இதை கேட்கக்கூடாது.
ம்.
இதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லணுங்கிறது இல்லை. நீங்கள் கேட்குற கேள்வியே சரியில்லை. நீங்கள் தலைவரா அவர் தலைவரானா எங்களுக்குள்ள சண்டை மூட்டுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கொஸ்டின் யார்கிட்டையும் கேட்காதீங்க.
ம்.
நீங்க தலைவரா நான் தலை அவர் தலைவரானா என்ன கேள்வி இது அப்படின்னு பம்முறார்.
ம்.
வேற வழி இல்லை. இதே இது அண்ணாமலை ஆர் என் ரவி இந்த வேலைகளை எல்லாம் செய்த போது, அவர் அரசியல் பேசக்கூடிய இடத்தை எடுத்த போது ஒரு ஆளுநர் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு அப்படி விட்டாப்புல.
ம். அதான்
அதை இன்றைக்கு வந்து நயினாரால செய்ய முடியல. நயினார் வந்து அண்ணாமலையை டீல் செல்வதற்கு புரோக்கர் போதும் அப்படின்னு நினைச்சு இறக்கி விட்டுருக்காப்புல. புரோக்கரை எதிர்த்து அண்ணாமலை என்ன செய்ய போகிறாருங்கிறதான் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய விஷயங்கள்.
இருக்கக்கூடிய
நேற்றைக்கு வேறு விஜயுடைய ஒரு வழக்கு, அந்த ஃபாரின் கார் இம்போர்ட் பண்ணது அந்த வழக்கு இப்போ தான் சமீபத்தில் தான் முடிஞ்சுது. அதுபோக இன்னொரு வழக்கு இவராக போய் வழியில் போகக்கூடிய நீதிபதியை கூப்பிட்டு தனக்கு ஒரு ஆப்பு வைத்துக் கொண்டது மாதிரி புலி படத்துக்கு வாங்கிய சம்பளத்தை கணக்கில் காட்டாமல், ஏன்னா புலி படம் என்பது தன்னுடைய முன்னாள் மேனேஜரை வைத்து மேனேஜரை ப்ரொடியூசர் ஆக்கிறதுங்கிறதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறது சினிமா வட்டாரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். சொந்த படம் தான் அது.
அதான்.
அது சொந்த படம்னு சொல்லாம மேனேஜர் பேர்ல எடுக்கிறது. ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்பு தான் அதே பி டி செல்வகுமாரா அவர் ஒரே படம் எடுத்து என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு ஏதோ ஒரு கல்லூரி விழால புலம்பிட்டு போயிருந்தார்.
ம். ம்.
அதோட அவரை வந்து அங்கிருந்து விஜய் கிட்ட இருந்தும் கழட்டி விட்டாங்க. இந்த சினிமா துறைக்குள்ளேயும் ப்ரொடியூசராகவோ எதுவாகவோ இல்லைன்னு வைங்க. இது ஒரு பக்கம். புலி படம் முடிந்திருந்த சமயத்தில் ரெய்டு போன போது வருமான வரித்துறை செய்த ரெய்டில் கணக்கில் காட்டப்படாத பணம் இருந்திருக்கிறது, பதினைந்து கோடி ரூபாய்
ம். சம்பளம் வாங்கியிருந்தாரு.
சம்பளமாக வாங்கியிருக்கேன், அஞ்சு கோடி ரூபாய் கேஷா வாங்கியிருக்கேன், செக்குல பதினஞ்சு கோடி, கேஷா அஞ்சு கோடி, ஆக மொத்தம் இருபது கோடி ரூபாய் இதை வாங்கியிருக்கேன். ஆனா இதை கணக்குல காட்ட மறந்துட்டேன், எண்ணிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க,
அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க. வரலாம்ன்றதே அதுக்குள்ளே வந்துட்டீங்க.
அதுக்குள்ள வந்துட்டீங்க, அடடே அவரே வந்துட்டாரேங்கிற மாதிரி நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா வருமான வரித்துறை என்ன செய்யும்னா அதற்கு ஒரு அபராதத்தை போடும்.
அடடே. ம்.
போட்ட அபராதத்துடைய தொகை தான் ஒன்றரை கோடி ரூபாய். அபராதமே ஒன்றரை கோடி கட்டுற அளவுக்கு ஊழலை ஒழிக்க பிறந்த உத்தமராக விஜய் இருக்கிறாருங்கிறது ஒண்ணு. அதை அத்தோடவாவது விடலாம்.
ம்.
ஏன்னா விஜய் மாதிரி கேரியரின் உச்சத்தில் இருந்து அதை விட்டு விட்டு வருபவருக்கு ஒரு படத்துக்கு இன்னைக்கெல்லாம் வந்து இருநூறு கோடிங்கிறாங்க, முந்நூறு கோடிங்கிறாங்க ஒரு படத்துடைய சம்பளம்.
ம். ம். ஆமா.
அத்தனை வாங்குபவருக்கு ஒன்றரை கோடி ஒரு மேட்டரே இல்லை.
ம்.
இந்த வக்கீலுக்கு வந்து இது இது எதுக்காக சொல்றேன்னா, சினிமா செலிபிரிட்டிகளுக்கு ஒரு வழக்கு போடுவது என்பது பொது வெளியில் இமேஜை எப்படி கெடுக்குங்கிறத பத்தின பிரக்ஞையே இருப்பதில்லை. இளையராஜாவுக்கும் இது மாதிரியான பல வழக்குகள்ல கெட்ட பெயரை உருவாக்குவது என்பது வந்து இந்த மாதிரியான வழக்குகள் தான். இவர் போய் இந்த ஒன்றரை கோடியை கட்டிட்டா இந்த வேலையே முடிஞ்சிடும், இது நியூஸுக்கே வராது.
ம்.
ஏன்னா இந்த வழக்கை இவர்கள் போய் இந்த ஒன்றரை கோடியை தள்ளுபடி பண்ணணும், உயர் நீதிமன்றத்துல அதுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்க. வருமான வரித்துறை காலந்தாழ்த்தி உரிய நேரத்தை தாண்டி இந்த அபராதத்தை விரித்து விரித்திருக்கிறார்கள், அதனால எனக்கு இதுல இருந்து விலக்கு கொடுங்க. அதாவது கணக்கில் காட்டாத சொத்து வைத்திருக்கிறேன், அதற்காக அபராதம் போட்டிருக்கிறார்கள், அதை கட்டாதேன்னு சொல்லல.
ம். நீ லேட்டா வசூல் பண்ற ஃபைனை.
வெறும் கேஸ் நியாயமா எப்படி போடணும்னா, அந்த ஃபாரின் கார் இம்போர்ட்ல ஆகட்டும், நான் ஃபாரின் காரே இம்போர்ட் பண்ணலன்னு அவர் சொல்லல, நான் பண்ணியிருக்கேன், அதுக்கு வந்து நீங்க விலக்கு கொடுங்கன்னு கேட்கறது.
ம்.
இப்பவும் அதே மாதிரிதான், நான் வந்து கணக்கில் காட்டாத சொத்தே வச்சிருக்கல, இன்கம் டேக்ஸ் பொய் சொல்லுதுன்னு அவர் சொல்லல, நான் கணக்கில் காட்டாத சொத்து தான் வச்சிருந்தேன், ஆனா உரிய டைம்ல நீங்க அபராதம் விதிக்காம லேட் பண்ணிட்டாங்க, லேட் பண்ண காரணத்தினால எனக்கு வந்து இதை கட்ட தேவையில்லைன்னு எனக்கு ஒரு ஆர்டர் போட்டு கொடுங்க அப்படின்னு இந்த அலுமினியத்துக்கு ஈயம் பூசுற மாதிரி கொண்டு போய் நீட்டுனா, ரசீதை நீட்டுனா, அது செய்திகளில் வரும்போது கோர்ட்ல நீதிபதிகள் கேள்வி கேட்கும் போது அது ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பட்சத்துல அது எவ்வளவு எதிர்மறையான பெயரை உருவாக்கும்.
ம். ரசீதை நீட்டியிருக்காரு. ம்.
ஏன்னா வக்கீல்கள் போய் இதை போய் சொல்லும் போது குறைந்தபட்ச அரசியல் அறிவு, பொது அறிவு இருக்கக்கூடிய நபர் கூட எவ்வளவுப்பா ஃபைனு, ஒன்றரை கோடி, இந்த கருமத்தை கட்டியாவது விட்டுருங்க, பிரச்சனை முடியட்டும்னு சொல்லணும்.
ம்.
அது கூட இப்ப நடக்கல. கோர்ட்டு கூட ஒன்றரை கோடி கட்டுன்னு சொல்லல, இவர்களாக போய் எனக்கு அந்த ஒன்றரை கோடி கட்டுவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும்னு ஒரு புது பிரேயரை வச்சிருக்காங்க.
ம்.
இதை வைப்பதற்கு முன்பு இவருடைய அனுமதி கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு தானே போயிருப்பாங்க. அப்பவாவது அவர் கேட்கணும்ல, இப்படி ஒரு கேஸை போய் கேட்கறீங்களே, ஒருவேளை நீங்க சொல்றீங்க நமக்கு சாதகமா வரும்னு, எதிராக வந்து விட்டால் ஃபைன் கட்ட முடியாதுன்னு நான் கேஸ் போட்டேன்னு நியூஸ் வெளியே வருமே, அப்போ மறுபடியும் புலி டைம்ல நான் வந்து கணக்கில் காட்டாம பத்து கோடி ரூபாய் வச்சிருந்தேங்கிற கதை வரைக்கும் மீடியால பேசப்படுமே, அது தேவையில்லாத கெட்ட பேர் தானேன்னு அவர் கேட்டிருக்கணும்.
ஆமா. ம். ம். ம்.
இதையெல்லாம் கேட்பதற்கு முதல்ல ஒரு குறைந்தபட்ச அறிவு வேணும். அதுவே இல்லைங்கிறதா இது மூலமா தெரிய வரக்கூடிய செய்தி.
மறுபடியும் அந்த ஒற்றை வேதாள சோதனையில உள்ள விட்டாங்க.
முட்டாங்க. இதுல என்னன்னா இவங்களுடைய ரசிகர்களுக்கு இதெல்லாம் பழைய கேஸு அப்படி சொன்னா கூட பரவாயில்ல, ஐடி வந்து திமுக அரசுடைய ஐடி ஐடி விங்குன்னு நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். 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 அதாவது இடி வந்து மோடியோட தான், உங்களோட தானே.
அப்படின்னா ஐடி உங்களோட தானே இருக்கணும். ஏய் மோசக்காரா ஏமாத்தவா பாக்குற அப்படின்னு இபில கரண்ட் புடுங்கி விடுற கணக்கு மாதிரியே இதையும் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம வேற யாரும் நொந்துக்க கூடாது. அந்த வக்கீலு தனக்கு சம்பளம் வருவதற்கு என்ன வரணுமோ அந்த வேலையை தான் பார்த்திருக்காப்ல.
ம், பார்த்து விட்டாப்புல.
உனக்குள்ள கூறு வேணும்.
ஆ.
இப்படி ஒரு கேஸை கொண்டு போய் போட்டா நம்மளை பார்த்து தான் சிரிப்பாங்க, மீடியால வந்து காரி துப்புவாங்கன்னு உனக்கு புத்தி வேணும். அதை சொல்லுவாங்களே, சொன்னாலும் புரியாது.
மண்ணாலும் சூத்திரம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.